வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக சோஃபியா. தலைப்புச் செய்திகள். அடுத்த 25 ஆண்டுகளில் வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற இலக்கை அடைவதற்கு அரசு அடித்தளம் அமைத்துள்ளது. சென்னையில் நடைபெற்ற பட்ஜெட் விளக்க கூட்டத்தில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேச்சு. எதிர்கால சந்ததியினருக்காக தண்ணீரை பாதுகாக்க வேண்டியது அவசியம். உலக தண்ணீர் தினத்தை ஒட்டி பிரதமர் narendramodi வலியுறுத்தல். நிலையான எதிர்காலத்திற்காக தண்ணீரை சேமிக்க அனைவரும் உறுதியேற்போம். மத்திய இணையமைச்சர் எல் முருகன் வலியுறுத்தல். புதிய கண்டுபிடிப்புகளை உருவாக்கும் போது சமூகத்தின் தேவைக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும். ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் வேண்டுகோள். சென்னையில் நடைபெற்ற கூட்டு நடவடிக்கை குழு கூட்டம். நாடாளுமன்ற தொகுதி வரையறையை மேலும் 25 ஆண்டுகளுக்கு நீட்டிக்க வலியுறுத்தல் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றம். திமுக அரசை கண்டித்து தமிழகம் முழுவதும் பாஜகவினர் கருப்பு கொடி போராட்டம். அண்டை மாநிலங்களிடம் தமிழகத்தின் உரிமைகளை முதலமைச்சர் விட்டுக் கொடுப்பதாக அண்ணாமலை குற்றச்சாட்டு. IPL cricket தொடர். பெங்களூரு அணிக்கு எதிரான ஆட்டத்தில் 175 ரன்னை இலக்காக நிர்ணயித்தது கொல்கத்தா அணி. விரிவான செய்திகள். குடிநீரை பாதுகாப்பதிலும் நிலையான வளர்ச்சியை ஊக்குவிப்பதிலும் மத்திய அரசு உறுதியுடன் உள்ளதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். உலக தண்ணீர் தினத்தை ஒட்டி அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் தண்ணீர் பாதுகாப்பின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தும் வீடியோவை வெளியிட்டுள்ளார். எதிர்கால சந்ததியினருக்காக தண்ணீரை பாதுகாக்க வேண்டியதன் அவசியத்தையும் பிரதமர் எடுத்துரைத்தார்.
வளர்ச்சியடைந்த பாரதம் மற்றும் நிலையான எதிர்காலத்திற்காக தண்ணீரை சேமிக்க நாம் அனைவரும் உறுதியேற்போம் என மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார். உலக தண்ணீர் தினம் இன்று கடைபிடிக்கப்படுவதை ஒட்டி அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் பிரதமர் narendramodi யின் சீரிய தலைமையின் கீழ் ஜல்ஜீவன் இயக்கம் உள்ளிட்ட முன்னெடுப்புகள் மூலம் தண்ணீரை பாதுகாக்க இந்தியா உறுதிபூண்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். விலைமதிப்பற்ற இந்த இயற்கை வளத்தை பாதுகாப்பதன் அவசியத்தை உலக தண்ணீர் தினம் நமக்கு நினைவுபடுத்துவதாகவும் எல் முருகன் தெரிவித்துள்ளார். அடுத்த 25 ஆண்டுகளில் வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற இலக்கை அடைய அரசு அடித்தளம் அமைத்திருப்பதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். சென்னையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், பிரதமர் narendramodi தலைமையிலான அரசு 109 பின்தங்கிய மாவட்டங்களில் வேளாண் சாகுபடியை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக கூறினார். செயற்கை நுண்ணறிவு மற்றும் புதிய கண்டுபிடிப்புகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுவதாக குறிப்பிட்ட நிர்மலா சீதாராமன், கடந்த 10 ஆண்டு கால பாஜக ஆட்சியில் தமிழக அரசு பல்வேறு வழிகளில் பலனடைந்திருப்பதாகவும் தெரிவித்தார். நாடு முழுவதும் ஜன்தன் யோஜனா திட்டத்தின் கீழ் 12 லட்சம் பேரும், மானிய விலையில் சமையல் எரிவாயு சிலிண்டர் வழங்கும் திட்டத்தில் 41 லட்சம் பேரும் பயனடைந்திருப்பதாக கூறினார். 89 லட்சம் குடும்பங்களுக்கு புதிய குடிநீர் இணைப்பு வழங்கப்பட்டிருப்பதாகவும், ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் 79 லட்சம் குடும்பங்கள் பலனடைந்திருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். கடந்த 10 ஆண்டுகளில் 4100 கிலோமீட்டர் தேசிய நெடுஞ்சாலை நவீனமயமாக்கப்பட்டிருப்பதாகவும், 1303 புதிய ரயில்வே தண்டவாளங்கள் அமைக்கப்பட்டிருப்பதாகவும், 2242 ரயில்வே நிலையங்கள் மின்மயமாக்கப்பட்டிருப்பதாகவும் நிர்மலா சீதாராமன் குறிப்பிட்டார்.
காங்கிரஸ் கட்சியோட தோழம கட்சியா இருந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில திருவள்ளுவர் சென்டர் ஒரு இடத்துல கூட ஓபன் பண்ணல. பண்ணது மோடி சிங்கப்பூர்ல. அதை தவிர காசி தமிழ் சங்கமம் ரெண்டாவது முறையா நடந்த போது கண்ணில்லாத மக்கள் படிக்கக்கூடிய பிரெயில் லாங்குவேஜ்ல திருக்குறளை தயார் பண்ணி யார் வேணாலும் படிக்கணும், கண்ணில்லாதவங்க கூட திருக்குறளை படிக்கணும்னு அதை லாங்குவேஜ் டிரான்ஸ்லேஷனும் பண்ணி கொடுத்து, அதை தவிர மணிமேகலை நம்மளுடைய உகந்த காவியம் சங்க இலக்கியத்துல ஒண்ணு, அதையும் கூட தமிழ் அதை தவிர இதர லாங்குவேஜ்ல கூட டிரான்ஸ்லேட் பண்ணி ரிலீஸ் பண்ண காஷி தமிழ் சங்கம். ரீ லாங்குவேஜ் பாலிசி, டீலிமிட்டேஷன், இப்படியாக நம்மளோட திசை திருப்பறதுக்கு முயற்சி நிறைய நடக்குது. மத்திய அரசின் மூலமாக இது மாத்திரம் இல்லை, இன்னும் நிறைய தமிழ்நாட்டின் முன்னேற்றத்துக்கு நாங்கள் உழைக்க கட்டுப்பட்டு இருக்கோம்.
புதிய கண்டுபிடிப்புகளை உருவாக்கும் போது சமூகத்தின் தேவைக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் வலியுறுத்தியுள்ளார். குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் நடைபெற்ற ஸ்டார்ட் அப் திருவிழாவில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதில் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு உள்ள பொறுப்பு குறித்து எடுத்துரைத்தார்.
अहमदाबाद करे तो बहुत बड़ी बात है। एक बार जोरदार whose dedication and policies have propelled.
ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதோடு மட்டுமல்லாமல் சமூகத்தின் பிரச்சினைகளுக்கு தீர்வுகளையும் உருவாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். நாட்டின் ஸ்டார்ட் அப் சூழலை வலுப்படுத்த உதவும் வகையில் முதலீட்டாளர்கள் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களில் முதலீடு செய்ய முன்வர வேண்டும் என்று பியூஷ் கோயல் கேட்டுக்கொண்டார். கடந்த 10 ஆண்டுகளில் இந்தியாவின் ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தி இரு மடங்காக அதிகரித்திருப்பதாக சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து அந்த அமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில் அமெரிக்கா, சீனா, ஜெர்மனி, ஜப்பான் ஆகியவற்றிற்கு அடுத்தபடியாக உலகின் 5வது மிகப்பெரிய பொருளாதாரமாக இந்தியா தற்போது திகழ்வதாக கூறப்பட்டுள்ளது. பொருளாதார வளர்ச்சியில் ஜப்பானை பின்னுக்கு தள்ளி இந்தியா விரைவில் முன்னேறும் எனவும் அந்த அமைப்பு நம்பிக்கை தெரிவித்துள்ளது. கடந்த 2015ஆம் ஆண்டு 2.1 டிரில்லியன் டாலராக இருந்த இந்தியாவின் ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தி 2025ஆம் ஆண்டு 4.3 டிரில்லியன் டாலராக அதிகரித்திருப்பதாகவும் இதன் மூலம் வளர்ச்சி 105% உயர்ந்திருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் இந்த காலகட்டத்தில் அமெரிக்காவின் ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தி 66%மும் சீனாவின் ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தி 44% அதிகரித்துள்ளது. 2030ஆம் ஆண்டிற்குள் விண்வெளியில் இந்தியாவின் ஆராய்ச்சி நிலையம் அமைக்கப்படும் என இஸ்ரோ தலைவர் வி. நாராயணன் கூறியுள்ளார். பஞ்சாப் மாநிலம் ஜலந்தரில் உள்ள பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், நிலவுக்கு இந்தியர்களை அழைத்து செல்லும் திட்டத்திற்கான பணிகளை தீவிரமாக மேற்கொண்டு வருவதாக கூறினார். விண்வெளி பயணங்களை பொறுத்தவரை இந்தியாவின் சாதனைகளை பட்டியலிட்ட அவர், செவ்வாய் கிரகத்தில் முதல் முறையாக மார்ஸ் ஆர்பிட் மிஷன் எனப்படும் திட்டத்தை ஒற்றை ராக்கெட் பயன்படுத்தி வெற்றிகரமாக செயல்படுத்திய முதல் நாடு என்ற பெருமையை இந்தியா பெற்றிருப்பதையும் சுட்டிக்காட்டினார். நாசா விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் வெற்றிகரமாக விண்வெளியில் 9 மாத பயணத்தை முடித்துக் கொண்டு பூமி திரும்பியதையும் நினைவு கூர்ந்தார். விண்வெளித்துறையை பொறுத்தவரை இந்தியாவில் உள்ள ஏராளமான வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொண்டு வளர்ச்சியடைந்த நாடாக இந்தியாவை மாற்றுவதில் மாணவர்கள் தங்கள் பங்களிப்பை செலுத்த வேண்டும் எனவும் வி. நாராயணன் கேட்டுக் கொண்டார். சிறிய இடைவெளிக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
செய்திகளில் உண்மை, தகவல்களில் துல்லியம், தருவதில் நேர்மை, நிகழ்வுகள், அறிவிப்புகள், எண்ணங்கள், உள்ளூர் முதல் உலகம் வரை ஒவ்வொரு நாளும் உங்கள் டிடி தமிழில் ஒவ்வொரு செய்தி தொகுப்பிலும் செய்தி அப்படியே.
செய்திகள் தொடர்கிறது. ஒவ்வொரு மாநிலத்தின் கலாச்சாரம் மற்றும் பண்பாடுகளை கொண்டாடுவதற்காகவே மாநிலம் உருவான தின விழா கொண்டாடப்படுவதாக தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi கூறியுள்ளார். சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் பீகார் மாநிலம் உருவான தின விழா நடைபெற்றது. இதில் உரையாற்றிய அவர், நாடு சுதந்திரம் அடைந்த போது 15 மாநிலங்கள் மட்டுமே இருந்ததாகவும் தற்போது 28 மாநிலம் 7 யூனியன் பிரதேசங்களும் இருப்பதாக குறிப்பிட்டார். வேத காலம் தொட்டே இந்தியாவை பல மன்னர்கள் ஆண்ட போதிலும் அனைத்து பகுதிகளும் பாரதம் என்ற ஒரே குடையின் கீழ் இருந்ததையும் RN Ravi சுட்டிக்காட்டினார்.
Independence, we had 15 states, today we have 28 states. There is no guarantee we will have many more states in future. It will keep happening, but the sense of unity, one thing, that is Bharat. And that is something that we need to understand, appreciate. Not only that, we celebrate. This celebration, like this, like Bihar Day that we are celebrating today, is essentially is an attempt to create, to recreate that, to revive, revitalize our sense of oneness, the whole country, Ek Bharat, Shresth Bharat.
இவ்விழாவில் பீகார் மாநிலத்தின் கலை நிகழ்ச்சிகளும் இடம்பெற்றிருந்தன. நாடாளுமன்ற தொகுதி வரையறையை மேலும் 25 ஆண்டுகளுக்கு நீட்டிக்க வேண்டும் என வலியுறுத்தி சென்னையில் நடைபெற்ற கூட்டு நடவடிக்கை குழு ஆலோசனைக் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தொகுதி மறுசீரமைப்பு விவகாரம் குறித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் சென்னையில் இன்று கூட்டு நடவடிக்கை குழு ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் பேசிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், நியாயமான முறையில் தொகுதி மறுசீரமைப்பு மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தியே இந்த கூட்டம் நடைபெறுவதாக கூறினார்.
இந்த கூட்டத்தில் 1971ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட இந்த நாடாளுமன்ற தொகுதி வரையறையை மேலும் 25 ஆண்டுகளுக்கு நீட்டிக்க வேண்டும் என வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதே நேரத்தில் மக்கள் தொகையை கட்டுப்படுத்த வேண்டும் என்ற மத்திய அரசின் உத்தரவை வெற்றிகரமாக செயல்படுத்தி மக்கள் தொகையை குறைத்த மாநிலங்கள் தண்டிக்கப்பட்டுவிடக் கூடாது எனவும் இதற்கு ஏதுவாக மத்திய அரசு சட்ட திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டும் என வலியுறுத்தியும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த கூட்டத்தில் கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன், தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி, பஞ்சாப் முதல்வர் பகவந்த் மான், கர்நாடக துணை முதலமைச்சர் டி.கே. சிவக்குமார் உட்பட 7 மாநிலங்களைச் சேர்ந்த அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் பங்கேற்றனர். சென்னையில் திமுக நடத்திய தொகுதி மறுசீரமைப்பு விவகார ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்ற கர்நாடக துணை முதலமைச்சர் டி.கே. சிவக்குமாருக்கு எதிராக தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மற்றும் அவரது கட்சியினர் கருப்பு கொடி போராட்டம் நடத்தினர். அண்ணாமலை இல்லம் அருகே நடைபெற்ற இந்த போராட்டத்தில் பாஜகவினர் கருப்பு சட்டை அணிந்து கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அண்ணாமலை, மற்ற மாநிலங்களுக்கு தமிழகத்தின் உரிமைகளை விட்டுக் கொடுத்ததற்காக திமுகவிற்கு எதிராக பாஜக கருப்பு கொடி ஏந்தி போராட்டம் நடத்தியுள்ளதாக கூறினார். மேகதாது அணை கட்டியே தீர்வோம் என கர்நாடக துணை முதலமைச்சர் டி.கே. சிவக்குமார் கூறி வருவதாகவும், கர்நாடக எல்லையிலிருந்து ஒசூர் வரை மெட்ரோ ரயில் பாதை அமைக்க கர்நாடக அரசு எதிர்ப்பு தெரிவிப்பதாகவும் அவர் தெரிவித்தார். அண்டை மாநிலங்களுக்கு செல்லும் முதலமைச்சர் ஸ்டாலின் தமிழக பிரச்சினைகளை அம்மாநில தலைவர்களிடம் எழுப்பவில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். தற்போது முதல்வர்களை அழைத்து தொகுதி மறுசீரமைப்பு என நாடகமாடுவதாக அவர் தெரிவித்தார்.
தமிழக மக்களுடைய உரிமையை தொடர்ந்து விட்டுக் கொடுத்து கடந்த 4 ஆண்டுகளாக திமுகவினுடைய ஆட்சியில உரிமையெல்லாம் விட்டுக் கொடுத்து இவர்களுக்கு அரசியல் லாபம் வர வேண்டும் என்பதற்காக கம்யூனிஸ்ட் ஆட்சியோடு நெருங்கிய தொடர்பு, காங்கிரஸ் ஆட்சியோடு நெருங்கிய தொடர்பு கொண்டு நம்முடைய உரிமைகள்லாம் விட்டுக் கொடுத்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்களை எதிர்த்து இந்த கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம், கருப்பு சட்டை அணிந்து தமிழகம் முழுவதுமே பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார்.
சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, டாஸ்மாக் ஊழல் ஆகியவற்றை மறைக்க பலவித நாடகங்களை அரங்கேற்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மக்கள் பிரச்சினைகளுக்கு எப்போது தீர்வு காண்பார் என பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வானதி ஸ்ரீனிவாசன் கேள்வி எழுப்பியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி மறுவரையறை நடக்காது என பிரதமரும் உள்துறை அமைச்சரும் உறுதியளித்த பிறகும் கூட தொகுதி குறைகிறது என்ற பொய்யை பரப்புவதற்காக அனைத்து கட்சிகளையும் இணைத்து கூட்டம் நடத்தப்பட்டிருப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். பொய்க் குற்றச்சாட்டை நிரூபிக்க இத்தனை பாடுபடும் முதலமைச்சர் அண்டை மாநிலங்களால் புதைந்து போன தமிழக உரிமைகளை மீட்டெடுக்க முயற்சி மேற்கொள்ளாதது ஏன் எனவும் வானதி ஸ்ரீனிவாசன் கேள்வி எழுப்பியுள்ளார்.
நாமக்கல் மாவட்ட நேரு யுவகேந்திரா சார்பில் உலக தண்ணீர் தினத்தை முன்னிட்டு சேந்தமங்கலம் அரசினர் கலை அறிவியல் கல்லூரியில் உலக தண்ணீர் தின விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது காணலாம்.
உலக உயிர்களுக்கு ஆதாரம் நீர் என்பது அனைவரும் அறிந்த ஒன்று. உலக தண்ணீர் தினம் ஆண்டுதோறும் மார்ச் 22ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. இதுகுறித்து இளைய தலைமுறையிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மத்திய அரசின் எனது இளைய பாரதம் திட்டத்தின் கீழ் நாமக்கல் மாவட்ட நேரு யுவகேந்திரா சார்பில் சேந்தமங்கலம் அரசினர் கலை அறிவியல் கல்லூரியில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. கல்லூரி முதல்வர் முனைவர் தி பாரதி தலைமை வகித்து நீரின் இன்றியமையாமை, நீர் சேமிப்பு, மரம் வளர்ப்பின் அவசியம் உள்ளிட்டவை குறித்து கல்லூரி மாணவ மாணவிகளிடையே பேசினார். தொடர்ந்து நாமக்கல் மாவட்ட நேரு யுவகேந்திராவின் தேசிய சேவை தொண்டர் ச. முகமது நிசார் பேசும்போது மத்திய அரசு நீர் மேலாண்மைக்கு அளித்து வரும் முக்கியத்துவம், இளைஞர்கள் நீர் சேமிப்பின் அவசியம் குறித்து எடுத்துரைத்தார். தொடர்ந்து கல்லூரி பேராசிரியர்கள் மரம் வளர்ப்பதால் கிடைக்கும் நன்மைகள், மாணவ மாணவிகள் தங்களால் முடிந்தவரை நீர் மேலாண்மையில் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டனர். இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சேந்தமங்கலம் அரசினர் மகளிர் கலை அறிவியல் கல்லூரி மாணவிகள் நீர் மேலாண்மையின் அவசியம் குறித்து இதன் மூலம் அறிந்து கொண்டதாக கூறினர்.
பேர் மேனகா. இங்கே அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி சேந்தமங்கலத்தில் படித்து வரோம். உலக நீர் தினம் மார்ச் 22. அதை பற்றி எங்களுக்கு விழிப்புணர்வு நடந்துச்சு. அதில் வந்துட்டு நீர் எப்படி சேமிக்கணுன்றதை பற்றி சொன்னாங்க. மரம் வளர்த்தா மழை பெய்யும், அதனால் தண்ணி சேமிக்கலாம்.
பேர் வந்து கௌசல்யா தேவி. நீரை எப்படி சேமித்து வைக்கணும்? நீரை சேமித்து வைக்கிறது மூலமா ஃபர்ஸ்ட் மரம் நடணும். மரம் நட்டாலைக்கு காற்று மாசுபாடு ஆகாது. அதன் மூலியமா அதிகமாக நம்ம நீரை சேமித்து வைக்கலாம்.
இன்றைய இளைய தலைமுறையினர் நாட்டின் வளர்ச்சிக்கு பெரும் தூண்களாக அமைவதால் நீரின் முக்கியத்துவம் குறித்து அவர்களுக்கு இந்த விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. டிடி தமிழ் ஆகாஷ்வாணி செய்திகளுக்காக நாமக்கல் மாவட்டத்திலிருந்து எஸ். கண்ணன்.
அடுத்து வருவது மாநில செய்திகள். ஒருபோதும் தமிழகத்தில் மும்மொழிக் கொள்கையை அனுமதிக்க மாட்டோம் என்று ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி தெரிவித்துள்ளார். திண்டுக்கல் காமராஜர் பேருந்து நிலையத்தில் புதிய பேருந்துகள் மற்றும் புதிய வழித்தடங்களை அவர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மாநில உரிமை கொள்கையை காப்பதில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் உறுதியாக உள்ளதாக தெரிவித்தார். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு அடுத்த அனாதிமங்கலம் கிராமத்தை சேர்ந்த இரு குழந்தைகள் அனாதிமங்கலம் பெரிய ஏரி பகுதியில் நீரில் மூழ்கி உயிரிழந்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்புத் துறையினர் குழந்தைகளின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் குறித்து சேத்துப்பட்டு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருச்சி தாம்பரம் இடையே ரம்ஜான் சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது. இதன்படி மார்ச் 29, 30, 31 ஆகிய தேதிகளில் காலை 5:35 மணிக்கு திருச்சியிலிருந்து புறப்படும் இந்த ரயில் மதியம் 12:30 மணிக்கு தாம்பரத்தை அடைகிறது. மறுமார்க்கத்தில் 29, 30, 31 ஆகிய தேதிகளில் தாம்பரத்திலிருந்து மாலை 3:45 மணிக்கு புறப்படும் ரயில் இரவு 10:40 மணிக்கு திருச்சியை அடைகிறது. இந்த ரயிலுக்கான முன்பதிவு நாளை காலை 8 மணிக்கு தொடங்குகிறது.
கன்னியாகுமரி மாவட்டம் இட்டகவேலியில் நீலகேசி அம்மன் கோவிலில் புகழ்பெற்ற தூக்க நேர்ச்சை விழா விமரிசையாக நடைபெற்றது. குழந்தை வரம் வேண்டியும் குழந்தைகள் நோய் நொடியின்றி வாழவும் இந்த வழிபாடு நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு, கேரளா உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து ஆயிரக்கணக்கான பெற்றோர்கள் தங்களது குழந்தைகளுடன் கலந்து கொண்டனர். கோடை விடுமுறையை முன்னிட்டு குன்னூர் உதகமண்டலம் மற்றும் உதகமண்டலம் கேத்தி இடையே இரு மார்க்கத்திலும் நீலகிரி மலை ரயில் இயக்கப்பட உள்ளது. கோடை சீசனை முன்னிட்டு பெருமளவில் பயணிகள் வரவுள்ள நிலையில் சிறப்பு ரயில் அறிவிப்பு வெளியானது. இந்த ரயிலுக்கான முன்பதிவு நாளை காலை 8 மணிக்கு தொடங்கவுள்ளதாக சேலம் ரயில்வே கோட்டம் தெரிவித்துள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் குழித்துறை டாஸ்மாக்கில் குழித்துறை நகராட்சி கவுன்சிலர்கள் மினிகுமாரி, ஜெயந்தி மற்றும் பாஜக நிர்வாகிகள் முதல்வர் ஸ்டாலின் படத்தை ஒட்டினர். அப்போது டாஸ்மாக் கடை பாதுகாப்பிற்கு நின்ற போலீசார் முதல்வர் ஸ்டாலின் படத்தை அகற்றி படத்தை ஒட்டிய பாஜக கவுன்சிலர்களை கைது செய்தனர். தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் சிறப்பு நிலை விளையாட்டு விடுதிகளில் இணைந்து கல்லூரி கல்வியுடன் விளையாட்டு பயிற்சி பெற விளையாட்டு வீரர்களிடம் இருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. இதன்படி ஹாக்கி, கபடி, கால்பந்து, கையுந்து பந்து, கூடைப்பந்து ஆகிய விளையாட்டுகளில் சேர ஏப்ரல் 6ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்றும் 8ஆம் தேதி மாநில அளவிலான தேர்வு சென்னையில் நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருப்பூர் பனியன் நிறுவனங்களில் பணியாற்றி வந்த புலம்பெயர் தொழிலாளர்கள் ஹோலி பண்டிகை கொண்டாட தங்களது சொந்த ஊருக்கு கூட்டம் கூட்டமாக சென்றிருந்தனர். ஹோலி பண்டிகை முடிந்து இன்று முதல் புலம்பெயர் தொழிலாளர்கள் திருப்பூர் திரும்பி வர துவங்கியுள்ளனர். இதனால் திருப்பூர் ரயில் நிலையத்தில் ஏராளமான வட இந்தியர்கள் குவிந்துள்ளனர். இவ்வாறு வருபவர்களிடம் ஆதார் உள்ளிட்ட ஆவணங்களை பரிசோதித்து வங்கதேசத்தினர் ஊடுருவர் உள்ளதா என்பதையும் உறுதி செய்ய கோரிக்கை எழுந்துள்ளது. கன்னியாகுமரி 4 வழி சாலையின் நரிக்குளம் பகுதியில் உள்ள வாழைத்தோட்டம் மற்றும் தென்னை மரங்கள் திடீரென தீப்பற்றி எரிந்தன. தகவல் அறிந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் சுமார் 1 மணி நேரம் போராட்டத்திற்கு பின்னர் தீயை அணைத்தனர். இதில் வாழை மரங்கள், தென்னை மரங்கள் தீயில் கருகி நாசமாகின. பச்சை மரங்களில் தீ எவ்வாறு பற்றி எரிந்தது என்பது குறித்து கன்னியாகுமரி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். உதகையில் இரவு நேரத்தில் பேக்கரிக்குள் நுழைந்த கரடி தின்பண்டங்களை ருசித்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இரவு நேரத்தில் வனப்பகுதியில் இருந்து வெளியேறிய கரடி குடியிருப்பின் கோட்டை தாண்டி பேக்கரியின் கதவை திறந்து பிஸ்கெட், சாக்லேட் உள்ளிட்டவற்றை ருசி பார்த்தது. எனவே இந்த கரடியை கூண்டு வைத்து பிடித்து அடர்ந்த வனப்பகுதிக்குள் விட வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ராணிப்பேட்டை மாவட்டம் மேல்நெல்லி அரசு நடுநிலைப் பள்ளியின் நூற்றாண்டு விழாவில் முன்னாள் மாணவர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். பள்ளி நூற்றாண்டு விழாவில் மாணவர்களின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் வட்டார கல்வி அலுவலர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
தமிழகத்தில் ஆங்காங்கே தொடர்ந்து கொலைகள் நடைபெறுவது மக்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்துவதாக தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி.கே. வாசன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குற்ற சம்பவங்கள் நடைபெறாமல் இருக்க தமிழக அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகள் போதுமானதாக இல்லை எனவும் குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை கிடைக்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் எனவும் ஜி.கே. வாசன் வலியுறுத்தியுள்ளார். இலங்கை சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்ட ராமேஸ்வரம் மீனவர்கள் 11 பேர் இலங்கையிலிருந்து விமானம் மூலம் சென்னை வந்தடைந்தனர். கடந்த பிப்ரவரி மாதம் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி 11 மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டனர். இலங்கை நீதிமன்றத்தால் விடுதலை செய்யப்பட்ட அவர்களை சென்னை விமான நிலையத்தில் தமிழ்நாடு மீன்வளத்துறை அதிகாரிகள் வரவேற்று அரசு ஏற்பாடு செய்திருந்த வாகனம் மூலம் ராமேஸ்வரம் அனுப்பி வைத்தனர். ராமநாதபுரம் மாவட்ட நிர்வாகம், பள்ளிக் கல்வித்துறை, பொது நூலக இயக்கம் மற்றும் கலை இலக்கிய ஆர்வலர் சங்கம் இணைந்து நடத்தும் ராமநாதபுரம் 7வது புத்தக திருவிழாவினை மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜீத் சிங் தொடங்கி வைத்தார். புத்தக திருவிழாவில் பள்ளி, கல்லூரி மாணவர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு புத்தகங்களை வாங்கி சென்றனர். அனைத்து விதமான புத்தகங்களும் ஒரே இடத்தில் கிடைப்பதால் தங்களுக்கு தேவையான புத்தகங்களை வாங்கி பயன்பெறுவதாக மாணவர்கள் தெரிவித்தனர். தூத்துக்குடியில் நடைபெற்ற அகில இந்திய பெரிய துறைமுகங்களுக்கு இடையிலான கபடி போட்டியில் சென்னை துறைமுக அணி சாம்பியன் கோப்பையை வென்றது. அகில இந்திய பெரிய துறைமுகங்களுக்கு இடையிலான 40வது கபடி போட்டி தூத்துக்குடி வ.உ. சிதம்பரனார் துறைமுக விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்றது. மும்பை துறைமுகம், பாரதீப் துறைமுகம், சென்னை துறைமுகம் உள்ளிட்ட 8 துறைமுகங்கள் கலந்து கொண்டன. முல்லை பெரியாறு அணையை தேசிய அணைகள் பாதுகாப்பு ஆணைய தலைவர் தலைமையிலான புதிய கண்காணிப்பு குழு ஆய்வு செய்துள்ளது. உச்சநீதிமன்றத்தின் வழிகாட்டுதலின்படி முல்லை பெரியாறு அணை பாதுகாப்பு தொடர்பாக புதிய கண்காணிப்பு குழுவை மத்திய அரசு நியமித்துள்ளது. இதில் தமிழ்நாடு அரசு சார்பில் நீர்வளத்துறை கூடுதல் தலைமை செயலாளர் மங்கத்ராம் சர்மா, காவிரி தொழில்நுட்ப குழு தலைவர் சுப்பிரமணியன் உள்ளிட்டோர் இடம்பெற்றுள்ளனர். முல்லை பெரியாறு அணைக்கு சென்ற இந்த குழுவினர் அங்கு முல்லை பெரியாறு அணையில் ஆய்வு மேற்கொண்டனர். மத்திய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறையின் சார்பில் வளர்ச்சியடைந்த பாரதம் இளையோர் நாடாளுமன்றம் என்ற தலைப்பில் குறும்பட போட்டி நடைபெற்றது. சென்னை லயோலா கல்லூரியில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து கலந்து கொண்ட 200க்கும் மேற்பட்ட மாணவர்கள் ஒரே நாடு ஒரே தேர்தல் வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற இலக்கை எட்டுவதற்கான வழிமுறைகளை பிரதிபலிக்கும் வகையில் குறும்படம் தயாரித்திருந்தனர். இதில் தேர்வு செய்யப்பட்ட 10 பேர் மாநில அளவில் நடைபெறவுள்ள நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள உள்ளனர். நமது தேவையை பூர்த்தி செய்யும் அளவிற்கு மின்சாரம் உள்ளதாக அமைச்சர் செந்தில் பாலாஜி தெரிவித்தார். கோவை நவ இந்தியா பகுதியில் நடைபெற்ற தனியார் வேலைவாய்ப்பு முகாமில் தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர் 2000 மெகாவாட் பேட்டரி ஸ்டோரேஜ் திட்டம் தமிழக மின்சார வாரியத்தில் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
தமிழக அரசும் காவல்துறையும் குற்றங்களை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் ஒவ்வொரு நாளும் 4 கொலைகள் நடப்பதாக மாநில குற்ற ஆவண காப்பகம் தெரிவித்துள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் முந்தைய ஆட்சியை காட்டிலும் திமுக ஆட்சியில் கொலைகள் அதிகமாக நடந்திருப்பதாக தெரிவித்தார். தமிழகத்தில் டாஸ்மாக் ஊழல், சட்டம் ஒழுங்கு உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகளை பொதுமக்களிடமிருந்து மறைப்பதற்காகவே திமுக அரசு பாஜக மீது குற்றம் சுமத்தி வருகிறது என்று பாஜக மாநில துணைத் தலைவர் KP Ramalingam தெரிவித்தார். டாஸ்மாக் ஊழலை கண்டித்து KP Ramalingam Namakkal மாவட்டம் ராசிபுரத்தில் உள்ள தமது வீட்டின் முன்பு கருப்பு சட்டை அணிந்து கருப்பு கொடி ஏந்தி போராட்டம் செய்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், டாஸ்மாக் மூலம் இந்திய வரலாற்றிலேயே மிகப்பெரிய ஊழல் நடைபெற்றுள்ளதாக குற்றம் சாட்டினார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே உள்ள பாக்கம்பாடி வனப்பகுதியில் வனக்காவலர்கள் ரோந்து பணியில் ஈடுபட்டனர். அப்போது வனத்துறையினரை பார்த்த 3 பேர் துப்பாக்கியுடன் தப்பி சென்றனர். வனத்துறையினர் அவர்களை சுற்றி வளைத்து பிடிக்கவே அதில் ஒருவர் வனக்காவலர் வேல்முருகனை காலில் துப்பாக்கியால் சுட்டுவிட்டு தப்பி ஓடிவிட்டார். தேடுதல் வேட்டையில் ஒருவர் மட்டும் பிடிபட்ட நிலையில் அவரிடம் விசாரணை நடைபெறுகிறது. காயமடைந்த வனக்காவலர் வேல்முருகன் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். அரியலூர் மாவட்டம் திருமானூரில் மாசி மகத்தை முன்னிட்டு நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டியில் பல்வேறு பகுதியில் இருந்து 600 காளைகள் மற்றும் 400 மாடுபிடி வீரர்கள் கலந்து கொண்டனர். வெற்றி பெற்ற மாடுபிடி வீரர்களுக்கும் காளைகளுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டன. போட்டியை முன்னிட்டு மருத்துவ குழுவினர் மற்றும் காவல்துறையினர் பணியில் ஈடுபட்டிருந்தனர். சென்னை சென்ட்ரல் போத்தனூர் இடையே ரம்ஜான் சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது. இதன்படி வரும் 28ஆம் தேதி இரவு 11:50 மணிக்கு சென்னையிலிருந்து புறப்படும் ரயில் மறுநாள் காலை 9 மணிக்கு போத்தனூரை அடைகிறது. இதேபோல் மறுமார்க்கத்தில் போத்தனூரிலிருந்து 31ஆம் தேதி இரவு 11:30 மணிக்கு புறப்படும் ரயில் மறுநாள் காலை 8:20 மணிக்கு சென்னையை அடைகிறது. உச்சநீதிமன்றத்தில் ஆன்லைன் சூதாட்டத்திற்கு தடை பெறுவதற்கு தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஆன்லைன் சூதாட்டத்தில் தமிழகத்தில் 47 பேர் மட்டுமே தற்கொலை செய்திருப்பதாக தமிழக அரசு அளித்த தகவலுக்கு கண்டனம் தெரிவித்துள்ளார். மேலும் ஆன்லைன் சூதாட்டத்தில் 84 பேர் உயிரிழந்துள்ள நிலையில் உயிரிழப்பை குறைத்து காட்டியிருப்பது நியாயமானது அல்ல என்று தெரிவித்துள்ளார். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுகாவிற்கு உட்பட்ட ஆனைக்குன்றம் கிராம உதவியாளர் முனுசாமி உயிரிழந்த நிலையில் கருணை அடிப்படையில் தனக்கு வேலை வழங்க வேண்டும் என அவரது மகன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். மனுவை விசாரித்த உயர்நீதிமன்றம் 3 மாதங்களில் அவருக்கு பணி வழங்க வேண்டும் என 2023ஆம் ஆண்டு தீர்ப்பளித்தும் வேலை வழங்காததால் 2024ஆம் ஆண்டு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி MS Ramesh Chengalpattu மாவட்ட ஆட்சியரை நேரில் ஆஜராக உத்தரவிட்டும் அவர் ஆஜராகவில்லை. இதையடுத்து ஆட்சியருக்கு எதிராக ஜாமீனில் வெளிவரக்கூடிய வாரண்ட் பிறப்பித்த நீதிபதி விசாரணையை ஏப்ரல் 4ஆம் தேதிக்கு தள்ளி வைத்தார்.
நாமக்கல் மாவட்டம் நாமகிரிப்பேட்டை அடுத்துள்ள என் காட்டூரில் மாவட்ட நேரு யுவகேந்திரா சார்பில் மை பாரத் அமைப்பு சார்பில் தியாகிகள் தினம் கடைபிடிக்கப்பட்டது. இதனை முன்னிட்டு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு சுதந்திர போராட்ட வீரர்களின் தியாகங்கள் குறித்த பல்வேறு போட்டிகள் நடைபெற்றன. போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. மேலும் போட்டியில் பங்கேற்ற அனைவருக்கும் பங்கேற்பு சான்றிதழ் வழங்கப்பட்டது. தொடர்ந்து மரக்கன்றுகள் நடப்பட்டன. மயிலாடுதுறையில் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம், தேசிய பசுமைப்படை மற்றும் மயிலாடுதுறை நகராட்சி சார்பில் பிளாஸ்டிக் ஒழிப்பு மினி மாரத்தான் ஓட்டம் இன்று நடைபெற்றது. நகராட்சி அலுவலகம் எதிரே துவங்கிய ஆண்களுக்கான போட்டியை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஸ்டாலின் கொடியசைத்து துவக்கி வைத்தார். பெண்களுக்கான போட்டியை கோட்டாட்சியர் அர்ச்சனா துவக்கி வைத்தார். முக்கிய வீதிகள் வழியே நடைபெற்ற மாரத்தான் போட்டி மீண்டும் நகராட்சி அலுவலகத்தில் நிறைவடைந்தது. மாரத்தான் போட்டியை தொடர்ந்து காவல்துறையினர் பங்கேற்ற அணிவகுப்பு நடைபெற்றது. தொடர்ந்து போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. ரம்ஜான் மற்றும் உகாதி பண்டிகையை முன்னிட்டு பெங்களூர் சென்னை சென்ட்ரல் இடையே சிறப்பு ரயில் இயக்கப்படவுள்ளது. இதன்படி 28ஆம் தேதி காலை 8 மணிக்கு KSR Bangalore ரயில் நிலையத்திலிருந்து புறப்படும் ரயில் மதியம் 2:40 மணிக்கு சென்னையை அடைகிறது. மறுமார்க்கத்தில் மாலை 3:40 மணிக்கு புறப்படும் ரயில் இரவு 10:50 மணிக்கு KSR Bangalore ரயில் நிலையத்தை அடைகிறது. இதேபோல் தாம்பரம் கன்னியாகுமரி இடையே சிறப்பு ரயில் இயக்கப்படவுள்ளது. இதன்படி 28ஆம் தேதி மாலை 6 மணிக்கு தாம்பரம் ரயில் நிலையத்திலிருந்து புறப்படும் இந்த ரயில் மறுநாள் காலை 8 மணிக்கு கன்னியாகுமரியை அடைகிறது. மறுமார்க்கத்தில் 31ஆம் தேதி இரவு 8:30 மணிக்கு கன்னியாகுமரியிலிருந்து புறப்படும் ரயில் மறுநாள் காலை 8:55 மணிக்கு தாம்பரத்தை அடைகிறது. 18வது IPL cricket தொடர் இன்று கண்கவர் கலை நிகழ்ச்சிகளுடன் தொடங்கியது. இந்த தொடரின் முதல் போட்டி கொல்கத்தா ஈடன் கார்டன் மைதானத்தில் தற்போது நடைபெற்று வருகிறது. இதில் டாஸ் வென்ற பெங்களூரு அணி முதலில் பந்து வீச தீர்மானித்தது. இதன்படி களமிறங்கிய கொல்கத்தா அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரின் முடிவில் 8 விக்கெட் இழப்பிற்கு 174 ரன் எடுத்தது. அந்த அணியின் கேப்டன் ரஹானே அதிகபட்சமாக 56 ரன்னும் சுனில் நரேன் 44 ரன்னும் எடுத்தனர். இதையடுத்து 175 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பெங்களூரு அணி விளையாடி வருகிறது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் நாளை காலை 8 மணிக்கு. வணக்கம்.